நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் இன்று காலை எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இன்று காலை எட்டு மணியளவில் வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் இருந்து யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபனால் குறித்த நடவடிக்கை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் ஐநூற்று பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு அறுநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளிலும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வேட்பாளர்கள் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். இந்த எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே கா ஏழு மணியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நேர காலத்துக்கே சென்று இந்த வாக்குகளை இட்டுக்கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை பூர்ணப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அந்த வகையிலே மாவட்டத்தினுடைய மக்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, உரிய நேரத்திற்கு நேர காலதாமதமின்றி சென்று தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். இதே வேளையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இடம்பெயர்ந்திருக்கின்ற தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்த இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் பருத்தித்துறையிலே வசிக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவரையும் இந்த நாளை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே நேர காலத்திற்கு சென்று வாக்களித்து தங்களுடைய வாக்களிப்பு உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற வகையிலே வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரையிலே நூற்றி நாற்பத்தி நான்கு தேர்தல் வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட அனைத்து வன்முறைகள் தொடர்பாக எங்களுடைய முகை முறைப்பாடுகளை முகாமைத்துவம் செய்யும் பிரிவினராலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமான சில விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தமாக நூற்றி நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.